வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காரைக்குடி அரைத்து விட்ட பன்னீர் குழம்பு. பன்னீர் ஹண்ட்ரட் கிராம் எடுத்து ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி நல்ல மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, பிரிஞ்சி இலை ரெண்டு, அடுத்து வந்து ஸ்டார் ஒன்று. எல்லாத்தையும் நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அதையும் கொரகொரப்பாக தனியாக வ வ லைட்டாக வறுத்துட்டு அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ இதற்கு வந்து அரைக்கக்கூடிய பொருள் என்னன்ட்டு பார்ப்போம். இஞ்சி வந்து ஒரு ஐந்து துண்டு எடுத்துக்கோங்க. ஏழு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை ரெண்டு ஐந்து பல் பூண்டு, இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து சாம்பார் வெங்காயம் ஐந்து அதையும் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுருங்க. அரை குழிக்கரண்டி எண்ணெய் விடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். காரைக்குடி அரைத்து விட்ட பன்னீர் குழம்பு. அவங்க ஊரில் வந்து காரசாரமாக தான் அவங்களும் செட்டிநாட்டுக்காரங்க குழம்பும் நல்லா அருமையாக காரசாரமாக தான் வைப்பாங்க. அந்த மெத்தடை தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். இது வந்து எனக்கு வந்து காரைக்குடியில் ஒரு தோழி அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சி எடுத்தோம். நல்லா மிதமான சூடு வச்சு எண்ணெயை காய விடுங்க. சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். தாளித்தமானதும் நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சு வர நம்ம அதை வதக்கி கொடுப்போம். இந்த அரைத்து விட்ட பன்னீர் குழம்பு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துலேயும் நம்ம திரட்டி சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் இந்த பன்னீர் குழம்பு வந்து காரைக்குடி ஸ்பெஷல் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இதை வைப்பீங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வதங்கி எடுத்து கருவேப்பிலை ஓரளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதும் இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை அதில் சேர்க்கணும். காரைக்குடி சரி செட்டிநாட்டு குழம்புல எல்லாமே நல்லெண்ணெயில் தான் முழுக்க முழுக்க அவங்க வந்து செக்கு எண்ணெய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எண்ணெயை தான் பயன்படுத்துவாங்க. அதனால தான் அந்த குழம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காரம் தூக்கலாக வைப்பாங்க. காரசாரமாக ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ தாளித்தம் ஆயிடுத்தோ நான் வந்து பிளேட்டில் இருந்தோ வெங்காயம், பன்னீர், தக்காளி வந்து கடைசியாக தான் சேர்க்க போகிறேன். முதல்ல வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் தூரம் வதங்கின பிறகு நம்ம அடுத்தடுத்து எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கூட நீங்கள் கீறி போடலாம். ரெண்டு நான் அரைத்து விட்டுட்டேன், அதனால் இதில் வந்து கீறி போடலாம். கீறி போட்டாலும் ருசி அருமையாக இருக்கும். அந்த வாசம் நல்லாயிருக்கும், பச்சை மிளகாய் வாசம். இப்போ நல்லா வதங்கிட்டு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுமானது. வெங்காயம் வதங்கினதும் அடுத்து வந்து நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் கையில் என்ன புக்கு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, கந்த சஷ்டி புக்கு தான் நான் படிச்சுக்கிட்டே சமைச்சிட்ருக்கேன். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டேன். தக்காளியை நல்லா வதக்கி கொடுங்க. காலையில் தினைக்கும் வந்து கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம் படிச்சிங்கன்னா நோய் நெடி நொடியின்றி ஆரோக்கியமாக இருப்பது மட்டும் இல்லை, நம்ம கஷ்டம்லாம் பனி போல் விலகும். அதனால் நான் தினைக்குமே கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம் தொடர்ந்து படிச்சுட்டு வரேன். இப்போ வெங் தக்காளியை வதக்கி கொடுப்போம். வதங்கிட்டு இருக்க தக்காளி கொஞ்சம் எண்ணெய் மேலே மிதந்து தக்காளி ஜூஸ் இறங்க கொஞ்சம் வதக்கி கொடுங்க. தக்காளியும் தக்காளியும் வெங்காயமும் வந்து ஓரளவுக்கு வதங்கணும். ஆனால் தக்காளி வந்து நல்லாவே வதங்கணும். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற அந்த குழம்பு வந்து நல்ல ஒரு க சிகப்பு கலரில், ரெட்டு கலரில் நல்லா அருமையாக இருக்கும் எண்ணெய் மிதக்க. இப்போ நான் வந்து பன்னீரை வந்து சேர்த்துட்றேன். பன்னீரை எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துட்றேன். அதுக்கு அடுத்து வந்து கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துருங்க. கொத்தமல்லி வந்து கடைசியாக தூவி விடணுன்றது இல்லைங்க. கொத்தமல்லியை வந்து முதலே சேர்த்தா அந்த கொதிச்சு வரும்போது அந்த கொத்தமல்லியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இறங்கி அந்த வாசம் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து குழம்பு முடித்த பிறகு கொத்தமல்லி தூவி தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. அப்புறம் கலந்து கொடுத்து பரிமாறுங்க. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்ருக்கேன். இதற்கு வந்து நம்ம பயன்படுத்தும் மசாலா பொருள் நான் இன்னும் சொல்லலை. இது கொஞ்சம் எல்லாத்தையும் க கலந்து கொடுத்துடலாம் நல்லா. பன்னீர் கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி கொடுங்க. அடுத்து வந்து நம்ம அந்த கரம் மசாலாலாம் அரைச்சோம் இல்லைங்களா, மசாலா பொருள்லாம் அரைச்சோம் இல்லையா, அதையும் நான் சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்து அதையும் கலந்து கொடுங்க. ஏற்கனவே இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து நிறைய போட்டிங்கன்னா அந்த இஞ்சியோட வாசம் வந்து சிலவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. இப்போ நான் சேர்க்கிற பொடி வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
காரத்துக்கு வந்து இன்னும் உங்களுக்கு காரம் தேவைன்னா முக்கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வர மிளகாய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஏழு மிளகாய் வச்சு நீங்கள் தேங்காய் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். காரைக்குடியில் வந்து அவங்க வந்து மிளகா, குண்டு மிளகா இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அரைச்சி தான் அவங்க குழம்பு வைப்பாங்க. நான் அதற்கு பதில் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் அரைச்ச விழுதையும் சேர்த்துட்றேன். நல்லா அரைச்ச விழுது அந்த மசாலா போக கொஞ்சம் வதக்கி கொடுப்போம். கொஞ்ச நேரம் நல்லா பெர அடியிலிருந்து கலந்து கொடுங்க. மசாலா மிளகாய் தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது அரைச்சி விட்ட மசாலா எல்லாமே பன்னீரில் சேர்கிற அளவுக்கு நீங்கள் கலந்து கொடுங்க. பன்னீரை கூட தனியாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிட்டு கூட இந்த குழம்புல வந்து நம்ம சேர்க்கலாம். இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து கொடுப்போம். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு ஒன்றரை கிளாஸ் போதுமானது. அரை ஸ்பூன் உப்பும் நான் சேர்த்துட்டேன். அந்த காலத்தில் உப்பெல்லாம் வந்து கல் உப்பு தான் போடுவாங்க. அது கரைஞ்சி வந்து ருசி அதிகமாக கொடுக்குன்றதுனால எல்லாருமே அந்த காலத்தில் வந்து கிராம சைடில் வந்து இன்னுமே கல் உப்பு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு தட்டை போட்டு மூடிடுறேங்க. நல்லா கொ மணம் வருது. கொதித்து நல்லா எண்ணெய் பிரியணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடைசியாக மாங்காய் பவுட்ரு, மாங்காவை காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட உங்களுக்கு கிடைக்கிது. அது ஒரு அரை ஸ்பூனு. நான் வந்து அதையில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதையும் நான் சேர்த்துட்டேன். தண்ணி உங்களை எனக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி போதுமானதாக இருந்தது. இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பன்னீர் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பன்னீர் வேகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம்தான் ஆகும். நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்ததுனால இருபது நிமிஷம் ஆகும். நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா அந்த பச்சை வாடை போகணும் அப்படின்றதுனால நம்ம ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் வைக்கிறோம். கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் வந்து நான் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதை சேர்க்கறது வந்து சுவைக்காக சேர்க்குறேன். அதாவது காரம், புளிப்பு, இனிப்பு. புளிப்புக்கு வந்து மாங்காய் பொடி சேர்த்துருக்கேன். இனிப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம்.
இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இது வந்து பரோட்டாக்கு கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். இப்போ அருமையான காரைக்குடி அரைத்து விட்ட பன்னீர் குழம்பு ரெடி ஆகிடுத்தோம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப கீழே இறக்கி வச்சிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.